ஈஸ்வரப்பற்று கொடுக்கக்கூடிய இந்த உபதேசமும் ரொம்பவும் முக்கியமான உபதேசம். இந்த உபதேசத்தை குறைந்த தடவை ஒரு 10 முறையாவது படித்தா மிகவும் நல்லது. எப்பொழுது நினைவெல்லாம் மாறுகின்றதோ அப்பொழுதெல்லாம் திரும்ப திரும்ப படித்தால் மிக மிக நல்லது. இந்த யூடியூப்ல இந்த உபதேசத்தை கேட்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். இதில் வீடியோவில் அது பற்றிய விளக்கங்களை சொல்லப்பட்டாலும் இந்த வீடியோவுக்கு கீழே ஈஸ்வரப்பற்ற நேரடியாக சொன்ன உபதேசமும் எழுத்து வடிவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் பார்க்கவில்லை என்றாலும் தயவுசெய்து அதையும் படிக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா அதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை தான் இங்கே விளக்குறையாக கொடுக்கப்படுகின்றது. அதனால் தயவுசெய்து அந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய உபதேச கருத்துக்களை அவசியம் படிக்குமாறு வேண்டிக் கொள்கின்றேன். இந்த உபதேசத்தில் என்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குன்னா, இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஏன்னா பார்த்தா பெரிய உபதேசமா இருக்கு, ஆனா நிறைய மூலக்கூறுகளை இணைச்சு சொல்றாரு. மனிதனுடைய எண்ணத்தினுடைய வேகத்தை அதிகமா இதுல குறிப்பிட்டு சொல்றாரு. அதுபோக சோர்வு, நம்ம சோர்வுன்னு சொல்றோம். இந்த சோர்வு எவ்வளவு மோசமான உணர்வு அப்படிங்கிறத அது ஒரு மைய கருத்தா வச்சு சொல்றாரு. இப்ப நம்ம கோவப்படுறத கெட்ட குணம்னு நினைக்கிறோம், வேதனைப்படுறதையும் கெட்ட குணம்னு நினைக்கிறோம், பயப்படுறதையும் கூட ரொம்ப மோசம்னு நினைக்கிறோம். ஆனா இந்த சோர்வுனால எவ்வளவு தீய விளைவுகள், அதனால என்ன பாதிப்புகள் வருதுங்கிறது நமக்கு தெரியாத விஷயம். அதை பற்றி நிறைய இதுல சொல்றாரு. ரெண்டாவது, முதல்ல சொன்ன மாதிரி நம்மளுடைய எண்ணம், நமக்கு எண்ணத்துக்கு இருக்கக்கூடிய சக்தி எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத மைய கருத்தா சொல்லி, மனிதனுடைய சக்தி, ஏன்னா அந்த எண்ணம் தான், ஏன்னா எண்ணத்தினுடைய வேகம் இன்னைக்கு விஞ்ஞானத்தினால கண்டுபிடிக்கப்பட்ட எத்தனையோ கருவிகளை காட்டிலும் நுண்ணிய நிலைகள்ல வெகு துரித கதியில இயங்குறது எதுன்னு சொன்னா மனிதனுடைய எண்ணம் தான். மின்சாரத்தை காட்டிலும் மனிதன் செயற்கையில கண்டுபிடிக்கப்பட்ட எத்தனையோ நிலைகளை காட்டிலும் வேகமே ரொம்ப வேகமா செயல்படக்கூடியது மனிதனுடைய எண்ணம் தான். நம்ம நினைக்கிறோம், நம்ம நினைக்கிறோம் அது எப்படி நடக்குமா, நம்ம நினைச்சா அது நடந்துருமா அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம நினைக்கிறது எப்படி எல்லாம் நடக்கும், நடக்குது, நடக்க வைக்குது நம்ம எண்ணம் நினைக்கிறது என்னமோ, ஏன்னா கண்ணுக்கு அது தெரியல. ஆனா அது எப்படியெல்லாம் வேலை செய்யுது, எப்படியெல்லாம் வேலை செய்யும், எப்படியெல்லாம் வேலை செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத அந்த கருத்துக்களை தான் இந்த உபதேசத்துல உள்ளடக்கி சொல்றாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா தர்மம் நியாயம். இந்த தர்மம் நியாயத்தை பற்றி நிறைய விளக்கங்களை இதுல கொடுத்திருக்கிறாரு. அவசியம் அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு மூணாவது பாத்தீங்கன்னா தியானம். தியானம் செய்யணும், தியானம் செய்யணும், தியானம் தியானம் அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அந்த தியான நிலையை பற்றி என்ன, எதை தியானம் செய்யறாங்க, ஏன் செய்யறாங்க, எதுக்கு செய்யறாங்க, தியானம் செய்வதற்காக தியானம் செய்யறாங்களா, இல்ல தியான நிலையில இருக்கக்கூடிய அதுக்குள்ள இருக்கக்கூடிய மூல கருத்துக்களை தெரிஞ்சு இதுதானப்பா தியானம் அப்படின்னு அதை செய்யறாங்களா? ஏன்னா அந்த தியானம் கைகூடணும்னு நினைக்கிறோம். ஆனா எப்படி கைகூடும், நம்ம தியானம் எப்படி செய்யறது, இதெல்லாம் ஏன்னா நம்ம தியானம் செய்யறதுக்காண்டி தான் பெரும்பகுதி தியானம் செய்யறமே தவிர தியானத்துல நம்ம சக்தி பெறணும், அது தியானத்தின் மூலமா இந்த இதெல்லாம் பெறணும் அப்படிங்கிறதுல தியானத்தினால் அதை பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை பெரும்பகுதி இல்லை. ஏன்னா தியானம் செய்யணும், தியானம் செஞ்சா நல்லது. அப்ப எதுக்கு தியானம் செய்யணும், எப்படி செய்யணும், எது தியானம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மூணு விஷயங்களை உள்ளடக்கி தான், 3-4 விஷயங்களை உள்ளடக்கி தான் இந்த உபதேசமே கொடுக்குறாரு. முதல்ல நம்மளுடைய சுவாச நிலை உயிரோட ஒன்றக்கூடியதை பத்தி சில கருத்துக்கள் சொல்றாரு. ஏன்னா நம்ம கலக்கத்தோட வேதனையோட எதுவுமே செய்யக்கூடாது. அதனாலதான் நீ பக்தியில சொல்ற மாதிரி நம்ம அந்த அந்த நமக இந்த நமக அப்படின்னு சொல்ற மாதிரி ஓம் ஈஸ்வரா நம, ஓம் ஈஸ்வரா நம அப்படின்லாம் சொல்லிட்டு நீ மூச்சை வெளிவிடுறத அப்படி இழுக்காத அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கலக்கத்தோட நீ, ஏன்னா நம்ம பக்தி மார்க்கத்துல இருந்து வந்ததுனால முருகா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம அந்த மந்திரம்லாம் சொல்லி பழகிருக்கோம். முருகனோ விநாயகனோ இல்லை ஏதோ இப்படிதான் மந்திரம் சொல்லி பழகிருக்கோம். அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்றாரு. நீ ஈஸ்வரா ஈஸ்வரான்னு சொல்லிட்டு கலக்கத்தோட வேதனையோட சொல்லக்கூடாதப்பா. ஓம் ஈஸ்வரா குருதேவா, ஓம் ஈஸ்வரா குருதேவா, ஓம் ஈஸ்வரா அப்படின்னு சொல்லி உயிரோட ஒன்றுப்பா, அந்த உணர்வோட மூச்சை இழுப்பா, அந்த உணர்வோட மூச்சை வெளியெடுப்பா, அவனோட ஒன்றி நீ செய்யப்பா அப்படிங்கிறாரு. நீ எதையோ நினைச்சுக்கிட்டு சொல்லாத. பக்தி மார்க்கத்துல நம்ம ஆண்டவனை எங்கேயோ நினைவை செலுத்திட்டு எனக்கு இந்த கஷ்டம் அந்த கஷ்டம் அது துன்பம் இது துன்பம் அப்படின்னு நினைச்சிட்டு ஆண்டவனை நம்ம ஏதோ ஒரு கலக்கத்தோட அல்லது ஒரு சோர்வோட ஒரு சலிப்போட ஒரு வேதனையோட தான் என்றமே தவிர சந்தோஷம் நம்ம ஆண்டவனை சொல்றோம்னா இல்ல, ஏதோ ஒரு காரண காரியத்தோட. அது போலதான் இங்க ஓம் ஈஸ்வரா குருதேவா அப்படின்னா சந்தோஷமா உன் உயிரோட ஒன்றி நீ சொல்லப்பா, உன் உயிரை மானசீகமா நினையப்பா. ஏன் அப்படின்னு சொன்னா அப்பதான் இந்த சோர்வை பத்தி சொல்றாரு. சோர்வோட நீ விடக்கூடிய மூச்சு, நீ நினைக்கலாம் நான் சோர்வா இருக்கிறேன். சோர்வுன்னு அவர் இங்க சொல்ல வருது உடல் சோர்வு அல்ல, மனத்தினால் ஏற்படக்கூடிய நம் எண்ணத்தினால் ஏற்படக்கூடிய சோர்வு தான். ஏன்னா சோர்வடையாத மனிதனே கிடையாது. ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து இரவு வரை நம்ம எத்தனையோ வேலைகள் செய்தாலும் கூட நம்மை அறியாமலே ஏதோ ஒரு சில விஷயங்கள் நம்ம கேள்விப்பட போகும்போது, அல்லது நம்ம செஞ்சது நடக்கலைன்னு சொல்ல போகும்போது, அல்லது அது யாராவது ஒருத்தர் தடை செய்யறாங்கன்னு சொன்னா அந்த சோர்வு வந்துடும். அல்லது உடல்நிலையிலே ஏதோ ஒரு குறைபாடு வந்தால் சோர்வு வந்துடும். இந்த சோர்வு வந்துருச்சுன்னா நம்ம மூச்சு எல்லாமே சோர்வோடு அமைஞ்சு போகுது. அதனாலதான் சொல்றாரு, இந்த மாதிரி சோர்வை நீ விடக்கூடாதுப்பா. ஒரு இன்ஜின் ஓடுது, அல்லது நம்ம வீட்டுல வச்சிருக்க ஒரு ஃபேனே ஓடுது, அல்லது ஒரு மிக்சியே ஓடுது, அல்லது ஒரு கிரைண்டரே ஓடுது. அது சீரா ஓடுச்சுன்னா அது சரியா வேலை செய்யும். அதோட ஓட்டம் குறைஞ்சுன்னா என்ன ஆகும்? மிக்சி சரியா ஓடல, ஃபேனு சரியா சுத்தல, மெதுவா சுத்துதுன்னா காத்து வராது. அதுபோல நம்ம அந்த சோர்வு அப்படின்னா நம்ம இன்ஜின் நின்று போகுது அல்லது குறைஞ்சு வருது, இயக்க சக்தி குறைஞ்சிருது. அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, ஜெப நிலையில நீ இருக்கணும். அதனாலதான் பல தடவை சொல்றேன், பல நாட்களா சொல்லிட்டு இருக்கிறேன், இந்த ஜெப நிலையை நீ உயர்த்திக்கோ. சோர்வோட மூச்சை விடாத, சோர்வோட மூச்சை நீ வளர விடாத.
எண்ணம், செயல், இன்பம், துன்பம், சோர்வு அனைத்தும் கலந்துதான் மனிதன். மனிதனின் வாழ்க்கையில் இவை அனைத்தும் இல்லாவிட்டால் சுவையும் இல்லை, வளமும் இல்லை, வாழ்க்கையும் இல்லை. இதெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இன்பம், துன்பம், சோர்வு எல்லாமே சொல்றாரு. இது எல்லாம் சேர்ந்ததான்ப்பா வாழ்க்கை, இது சேர்ந்தாதான்ப்பா சுவை அப்படிங்கிற. எப்படி நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுல நம்ம உப்பு, புளி, காரம், இனிப்பு எல்லாம் சேர்த்துதான் சுவைபட தான் நம்ம சாப்பிடுறோம். இனிப்புங்கிறதுக்காண்டி எல்லாத்தையும் இனிப்பு போடுறது இல்லை, காரங்கிறதுக்காண்டி எல்லாத்தையும் காரத்தை போடுறது இல்லை, எல்லாம் சம அளவு போடும்போது சுவை. அதுபோலதான் இங்க சுட்டி காட்டாரு. சோர்வு வருவதால் அதனால் மனக்கவலை நம்மை விட்டு அகல்வதில்லை. சோர்வு வந்துருச்சுனால இந்த கவலை வந்துருது. அந்த சோர்வான நிலையை நம்ம அகற்றவில்லை என்றால், அல்லது நீ சோர்வை நீ நீக்கலைன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, உன்னை சுற்றியுள்ள இந்த உலகில் உள்ள சோர்வான அணுக்கள் எல்லாம் உன் உடல்ல அணுக்களா மாறிடுமப்பா. நீ சோர்வடைகிறது மட்டும் இல்ல, அதுல காலம் கடத்திட்டு அதை விட்டுட்டு அப்படின்னா இந்த காட்டுல இருக்கக்கூடிய எல்லாமே உன்னைய சுத்த ஆரம்பிச்சிருது. உன் உடலுக்குள்ள அதுவும் வந்து சேர ஆரம்பிக்கிறது. ஆனா இது சொல்லும் போது எளிதா தெரியும். ஆனா இதை மடக்கிறதுக்கு, இதை மாத்துறதுக்கு என்ன சொல்றாருன்னா, நல்நிலையில் உள்ள பொழுது நல்ல நிலையில் உள்ளவனுக்கு சந்தோஷமும் இன்பமும் ஈஸ்வரனே தருவான். சோர்விற்கும் கலக்கத்திற்கும் எவர் ஒருவர் அடிமையாகின்றாரோ அவர் நிலையெல்லாம் துன்பத்துடனே. நம்ம சொல்றோம், என் நேரம் அப்படி இருக்கு, இன்னைக்கு தேதி என் நட்சத்திரம் அப்படி, அல்லது என் ராசிக்கு இப்படி, அல்லது நான் காலையில முழிச்ச மூஞ்சி எப்படி, அல்லது காலையில நான் செஞ்ச வேலை இப்படி, அல்லது இந்த கம்பெனியில வேலை சேர்ந்து இப்படி ஆயிப்போச்சு, அல்லது இந்த குடும்பத்துல பிறந்து இப்படி ஆயிப்போச்சுன்னு சொல்லி எதை எதையோ நினைச்சு விடுறோம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அப்படி சோர்வா நினைச்சீன்னா அதுதானப்பா வரும். சோர்வு காரணம் அது கிடையாது, உன் எண்ணம், உன் மூச்சு. அப்ப நல்ல நிலையில வந்தா, சந்தோஷமா இருந்தா உனக்குள்ள இருக்கக்கூடிய ஈசன் உயிர் அவனே அந்த இன்பத்தை தருவான் அப்படிங்கிறது. அப்ப நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் நம்ம நினைவை செலுத்தணும், மூச்சை செலுத்தணுமே தவிர சோர்வுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அதனாலதான் இதை சொல்றது எளிதா தெரியும், இதை பழக்கப்படுத்தணும். ஏன்னா அதனாலதான் ஈசனை பத்தி இங்க சொல்றாரு. அவன் தருவானப்பா, நீ சோர்வோட இருந்தேன்னா உனக்கு சோர்வைத்தான் அவன் தருவான். நீ மகிழ்ச்சி வேணும்னா உனக்குள்ள மகிழ்ச்சியை தான் தருவான். நீ அதை தேர்ந்தெடு. இப்ப நம்ம கடையில நமக்கு வேண்டிய பொருளை தான் நம்ம கேட்டு வாங்கணும். நமக்கு வேண்டாத, நமக்கு உகந்ததா இல்லாத ஒரு பொருளை நம்ம கேட்டு வாங்க மாட்டோம். அதுபோல நம்ம உயிர்ட்ட எனக்கு இன்பம் தான் வேணும், எனக்கு சந்தோஷம் தான் வேணும், எனக்கு சோர்வு வேண்டாம், எனக்கு நல்லது வேணுமப்பா அப்படின்னு நம்ம உயிர்ட்ட நீ கேட்டேன்னா அவன் தருவானப்பான்னு சொல்றாரு. நம்ம கேட்கணும். நம்ம கோயில்ல இப்படிதான் கேட்கணும். ஆனா கோயில்ல கேட்கக்கூடிய முறையை சொல்லித் தர்றதுக்கு ஆள் இல்லை. அதனால கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் தான் சொல்றோம். கோயில்ல எப்படி சொல்றோமோ அப்படிதான் நம்ம உயிர்ட்டையும் கேட்கக்கூடாது. அது உணர்வோட கேட்கணும். நம்ம எது வேணுமோ அதை கேட்கணும். அவன் தருவானப்பான்னு வாக்கு கொடுக்குறாரு.
ஏன் அப்படின்னு சொன்னா, சோர்வும் கலக்கமும் வந்திட்ட பொழுது அந்நிலையையே எண்ணிடாமல் ஈசன் எனக்குள் உள்ளான் என்ற எண்ணம் மனதினுள்ளே வந்து சோர்வின் நிலையை வளர்த்திடாமல் அதை அவனிடம் விட்டுவிடும் அந்த ஒரு பழக்கம் வர வேண்டும்ங்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, சோர்வும் கலக்கமும் மனிதனுடைய நிலையை மாற்றிவிடும், உடல் நிலையை மாற்றிவிடும், மனநிலையை மாற்றிவிடும். மனநிலை மாறிவிட்டால் உன்னை அண்டிக் கொள்ளும் அந்த அணுவெல்லாம். அதுக்கு இடம் கொடுத்தேன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது. நீ எதுக்கு அதை நீ தூக்கி சுமக்கிற, அவன்கிட்ட கொடுத்துட்டு சோர்வு நிலை எனக்கு வேண்டாம், எனக்கு மகிழ்ச்சி வேணும், எனக்கு உற்சாகம் வேணும், நான் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், என்னை பார்க்கறவங்களும் அந்த மகிழ்ச்சி கிடைக்கணும். நீ இதை அவன்கிட்ட கேளு, அவன் தருவான். காரணம், அணுவின் தன்மையில் நல்ல அணுவும் இங்கே உள்ளது, தீய அணுவும் உள்ளது. சோர்வின் தன்மையிலே தீய அணுவைத்தான் நீ அணுகிடுவாய். தீய அணுவின் வேலையெல்லாம் உன் உடல்நிலையை மாற்றிவிடும். கோபம் சலிப்பும் எல்லாமே வந்துவிடும். அது என் நிலை வந்தாலும் ஈஸ்வரனிடம், உயிரிடம், என்னிடம், ஈஸ்வரன் என்பவரிடம் விட்டுவிடுங்கள், அவன் பார்த்துக் கொள்வான். எப்ப எந்த நிலை, இதுக்கு மட்டும் இல்லை, எந்த நிலை வந்தாலும் நீ அவன்கிட்ட கொடுத்துரு, உயிர்கிட்ட கொடுத்துரு, என்கிட்ட கொடுத்துரு, அவனிடம் விட்டுவிடு, அவன் பார்த்துக் கொள்வான். அவன் எந்த வழியோ அது நல்ல வழி அவன் காட்டுவான். அப்ப நீ முடிவு எடுக்காத, அவன் கொடுப்பான்றார். இதோட அர்த்தம் என்னன்னா, எல்லாமே அவனே பார்த்துக்கிறான்னு கண்ணை மூடிட்டு போறதில்ல. நம்ம ஒரு பிரச்சனைன்னு வந்தா நம்ம அதை சரி பண்றது யார்கிட்ட போறோம்? இப்போ உடம்புக்கு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போறோம். நம்ம ஒரு டூ வீலர் வண்டி வச்சிருக்கிறோம், அதை ரிப்பேர் பண்ணா ஒர்க் ஷாப் கிட்ட போறோம். அது போல நம்ம உடலுக்குள்ள பிரச்சனை, மனசுக்குள்ள பிரச்சனைனா உயிர்கிட்ட போ, மகிழ்ச்சி கிட்ட போ, ஏங்கிட்ட வா, அவன் பாத்துக்கிறான், அவன் சரி பண்ணி தருவான்டா, நீ அவன்கிட்ட கொண்டு போய் பாரு அப்படின்னு தெளிவா சொல்லி கொடுக்குறாரு. இதை நம்ம என்ன செய்யறது, இப்படி வந்துருச்சே என்ன செய்யறது, இப்படியே வருதே என்ன செய்யறது, இப்படி திரும்ப திரும்ப வந்தா நான் என்ன செய்யறது, எனக்கு என்ன இப்படி வருதேன்னு சொல்லி நம்ம உயிர்ட்ட இதையே தான் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். அதனால என்ன வருது, எப்ப பார்த்தாலும் இப்படிதாங்க இருக்கு, எப்ப பார்த்தாலும் இப்படியே தாங்க நடக்குது, எப்ப பார்த்தாலும் இப்படியே தாங்க எனக்கு மட்டும்தாங்க இப்படி வருதுன்னு அதைத்தான் மாத்தணும்னு சொல்றாரு. எந்த நிலை வந்தாலும் உயிரிடம் விட்டுவிடு, நல்லதை கேளு, அவன் பார்த்துக்கொள். என்னிடம் கேளுங்கிறார், ஈஸ்வரப்பட்டுட்டே கேளுங்கிற, உயிர்கிட்ட கேளு, என்கிட்ட கேளு, அவன் பார்த்துக் கொள்வான். அதே போல நம்மை ஒருவர் துவேஷிக்கும் பொழுதோ, நம்மை ஒருவர் பொறாமையாக இணைக்கும் பொழுதோ அந்த சந்தர்ப்பத்தை இங்க நினைவுபடுத்துவார். அப்ப அந்த சோர்வான நிலை வருது. நம்ம ஒருத்தர் கேவலமா பேசுறாரு, நம்மளை பார்த்து பொறுமுறாரு, பொறாமையா இருக்கிறாரு, நமக்கு என்ன வருது, என்ன எதுக்கப்பா இப்படி நினைக்கிறேன், என்னையெல்லாம் ஏன் பொறாம அப்படின்னா சோர்வு வந்துருது. நம்மளை சொல்லலாமா, இப்படி சொல்லக்கூடாது. காரணம், எல்லா நிலையிலும் எண்ணம் தான் மிகவும் துரிதம். ஏன் அப்படி சொல்றாருன்னா, நம்ம நல்லா இருக்கும்போது இவர் இப்படி சொல்லலாமா அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா நல்லா இருக்கும்போது நமக்கு ஏன் அந்த அவன் சொல்லும் போது இப்படி மாறுதுன்னா, இந்த எண்ணத்தினுடைய வேகம் துரிதமானதப்பா. நீ நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஆனா அவன் உன்னை இப்படி நினைக்க போகும்போது வேகமா துரிதமா வந்து உன்னை வந்து தாக்கிறது. அவர்கள் எண்ணும் எண்ணம் செல்லும் வேகத்தில் உன் உடலை வந்து தாக்கி விடுகிறது. உனக்குள் சோறும் கலக்கும் இருக்கும் பொழுது உன் எதிரின் எண்ணம் உடனே வந்து உன்னை தாக்கும் அப்படிங்கிறது. நீ கொஞ்சம் போல சோர்வுக்கும் கொஞ்சம் போல கலங்குனேன்னா உன்னுடைய எதிரியெல்லாம் வேகமா வந்து உன்னைய அது நினைவு, அந்த உணர்வு உன்னை வேகமா தாக்கும் அப்படிங்கிறது. இந்நிலையில் வருவதுதான் உடல் நிலையில் வரும் மாற்றங்களும் வியாதிகளும் எல்லாமே. எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு தலை வலிக்குது, எனக்கு மேல் வலிக்குது, நான் நல்லா தான் இருந்தேன், எனக்கு கிருகிருன்னு வருது, மயக்கம் வர்ற மாதிரி எல்லாமே இப்படி நம்ம சோர்வு கலக்கம் அடைய போகும்போது வேகமா உள்ள வந்து தாக்கிடுதுன்றாரு. தாக்கப்பட போகும்போதே மாற்றம். நம்ம சொல்றோம் நேரம், காலம், ராசி, பலன், நட்சத்திரம், இல்லை எதை எதையோ சொல்லிட்டு போறோம். 7.5 நாட்டம் சனி பிடிச்சிருக்கு, இல்லை இதை பார்த்த என் புள்ள இந்த நேரத்தில் இப்படி பார்த்ததுனால இப்படி, அங்க போனாலும் இப்படி, இவரனால எதை எதையோ சொல்ல, எதுவுமே இல்லை. அந்த எண்ணம் அது துரித கதியில வந்து உன்னைய தாக்குது, அதனாலதான் உனக்குள்ள மாறுதுன்னு சொல்றாரு. அப்ப நம்ம அதை தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? இந்நிலையில் வருவதுதான் உடல் நிலையில் வரும் மாற்றம் வியாதி. இதை மாற்ற வேண்டும். அதற்குத்தான் அந்த காலத்துல சொல்றதை சொல்றாரு. அதாவது பிறரின் கண் பட்டு விடுகின்றது சொல்ற, நம்ம சொல்றோம்ல, அடுத்தவங்க கண்ணு பட்டுட்டாங்க அல்லது என்னை கண்ணு போட்டாங்க, அப்ப திருஷ்டி சுற்றி போடு, இதெல்லாம் பெரியவங்க சொல்லி இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம், அடுத்தவனை நம்ம என்ன செய்யறோம், எவ்வாறு இப்படியெல்லாம் என்னை பார்த்து பொறாமப்படுறான், நம்ம அவனை பார்த்து எரிஞ்சு நம்மளை விழுகிறோம், என்னை இப்படி பொறாமையோட பாக்குறாங்க, என்னை இப்படி கண் பட்டுட்டான், அப்படி நம்ம அப்படி சொல்லல. அவங்க அவனுடைய கண், அவனுடைய பார்வை, அவனுக்கு நினைவு வேற, அவன் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம அப்படி பார்க்கிறோம், அதை சுற்றி போடுன்றாங்க. அப்ப நீ அதையே எடுத்துக்கிற, அதை சுற்றி வெளியே தூக்கி போட்டுற அப்படிங்கிறது. அப்படி நீ உடலைன்னு சொன்னா, அதை எடுத்துக்கிட்டேன்னு சொன்னா, அந்நிலையில் வருவது உன் சோர்வினால் தான். அந்த சோர்வு விட போகும்போதான் இப்படியெல்லாம் சொல்றாங்க, இப்படியெல்லாம் பாக்குறாங்க, இப்படியெல்லாம் என்னை செய்யறாங்க, இப்படியெல்லாம் என்னை முறைச்சு பாக்குறாங்க, இப்படியெல்லாம் கூட நினைச்சு பார்ப்பாங்களா, இப்படியெல்லாம் கூட என்னை நினைப்பாங்களா, இப்படியெல்லாம் கூட என்னை நினைக்கிற அளவுக்கு நான் அப்படி என்னங்க செஞ்சேன், எத்தனையோ சோர்வு போடுறேன். அதை தான் விடக்கூடாது. ஏன்னா அந்த சோர்வு உடையவனுக்கு எல்லா தீய குணங்களும் எண்ணும் எண்ணத்தை விட சாதாரணமாகவே எண்ணும் எண்ணம் வேகம்ங்கிறாரு. ஆனா இப்படி நீ சோர்வடைஞ்சிட்டேன்னா ரொம்ப வேகமா உன்னை வந்து தாக்குமப்பா. எப்படி பெரும் காற்றும் மழையும் மின்சாரம், செயற்கை மின்சாரம் எல்லாமே செல்லும் வேகத்தை விட எண்ணத்தின் வேகம் உலகத்திலே உயர்ந்த வேகம் அப்பா அப்படிங்கிறது. ஆகவே எண்ணத்தின் வேகத்தை நீ புரிந்து கொண்டாயா? இருக்கும் நிலையிலிருந்து நீ செய்யும் தியானத்தில் உன் எண்ணம் எந்த மண்டலத்தை சுற்றியும் பாயும். மனிதனின் சக்தி உலக சக்திக்கெல்லாம் அப்பாற்பட்ட சக்தி. அச்சக்தியின் தன்மை யாரப்பா உணர்ந்துள்ளார்கள்? எண்ணத்தின் தன்மையை எண்ணிப்பார், உன் உணர்வை எண்ணிப்பார். நல்லதையெல்லாம் அவன் அருளிடுவான் ஈஸ்வரனே, நீ கலங்கிடாதே. எந்த நிலை வந்தாலும் இந்த மாற்றத்தை நீ ஏற்றுக்கொள், இந்த மாற்றத்திற்கு நீ செல். அப்ப எண்ணத்தினுடைய வேகத்தை தெரிஞ்சு கொண்டாயா அப்படின்னு கேட்கிறார். ஏன்னா சோறு வந்த பிற்பாடு நம்ம என்னெல்லாம் சொல்லுவோம் பார்த்தோம்னா, வலுவா இருக்க போகும்போது, மன சந்தோஷமா இருக்கும் போகும்போது, நிறைவா இருக்க போகும்போது எதை கொடுத்தாலும் செய்யறோம். சோறு வந்துருச்சுன்னா போதும், பக்கத்துல இருக்க ஒரு சின்ன நமக்கு தேவையான ஜாமான கூட எடுக்கலாமா அப்படின்னா, இப்ப அதெல்லாம் எடுக்க முடியலங்க, என் மனசு சரியில்லை, எடுக்கிற மாதிரி இல்லைன்னா பக்கத்துல இருந்து கூட நம்மளால எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த உணர்வு நம்மளை தாக்கி விடுகின்றது. ஏன்னா அதனுடைய தாக்குதலுக்கு நம்ம ஆட்பட்டதுனால நம்மளால என்ன செய்ய முடியல, பக்கத்துல இருந்து கூட இப்ப எடுக்க முடியாதுங்க என்னால அப்படிங்கிறோம்.
செய்யக்கூடியதான், செய்ய முடிந்ததுதான். ஆனா அதனுடைய தாக்குதல் அவ்வளவு வேகமா இருக்குங்கிற அந்த சோர்வுனால மற்ற எல்லா உணர்வுகளுமே வந்து எந்திரிச்சு நம்மளை போடு போடுன்னு போட்டு நம்மளை தாக்கிடுது. இது ரொம்ப தெளிவா நம்ம தெரிஞ்சுக்கிறணும். அதனாலதான் திரும்ப சொல்றாரு, மனிதனுடைய சக்தி அப்பாற்பட்ட சக்தி, வேற எதுவுமே கிடையாது. அப்ப அந்த சக்தி நம்ம எதுக்கு பயன்படுத்தணும்? மற்ற உணர்வுக்கு அடிமையாகிறதுக்கா? இல்ல. எந்த மண்டலத்துக்கு நம்ம நினைவை செலுத்த முடியும் அது போகணும். அப்ப இதை நீக்கக்கூடிய ஞானிகள் மகரிஷிகள் தான் அந்த நேரத்துல செல்லணும். உன்னுடைய நினைவு அங்க போகணும், உன்னுடைய எண்ணம் அங்க பாயணும் அப்படிங்கிறத இங்க சொல்ற. சோர்வு, சோகம், கோபம், குரோதம், நலிவு வருவதெல்லாம் மனிதனுக்கு சரிபாதி உள்ளது. நீ இதை சொல்றேன், உனக்கு எத்தனையோ உபதேசம் கொடுக்குறேன் நீ நினைக்கிற, ஆனா இதெல்லாம் மனிதனுக்குள்ள சரிபாதி உள்ளதுப்பா, எல்லாத்துக்குமே உள்ளதுதான். இதையெல்லாம் வென்று அந்நிலைக்கு நம் மனதை இடம் கொடாது. உனக்குள்ள இருக்கு, ஆனா இதுக்கெல்லாம் நீ இடம் கொடுக்காத, இதெல்லாம் வெல்லணும். ஒரு நிலைப்படுத்தி, ஒரு நிலைப்படுத்தினா ஆங்கிலத்துல சொல்ற மாதிரி ஸ்டபானா நிக்கணும், உறுதிப்படுத்தணும். நமக்கு இது வேண்டாம், எனக்கு இந்த சோர்வு வேண்டாம், எனக்கு இந்த சோகம் வேண்டாம், எனக்கு இந்த கோபம் வேண்டாம், எனக்கு இந்த குரோதம் வேண்டாம், நான் நலிவடைவதில் எனக்கு வேண்டாம். அப்படி ஒரு நிலைப்படுத்தி எப்படி நம்ம தியானத்தினுடைய முறை, முதல்ல சொன்ன மாதிரி தியானத்தினுடைய முறையை பத்தி இங்கதான் சொல்றாரு. மின்னல் வந்தாலும் பூகம்பம் வந்தாலும் நம் நிலையை மாற்றிடாமல் இருந்திடுவதே இத்தியானத்தின் முறை. என்னமோ ஏதோ தியானம் செய்ய சொல்றாங்க, ஏதோ நம்ம தியானம் செய்யறோம், அதனால தியானம் செய்யணும்ல அப்படிங்கிறது இல்ல. மின்னல் பாய்ந்தாலும் பூகம்பம் வந்தாலும் நம் நிலை மாற்றிடாமல் இருப்பதற்கு தானப்பா இந்த தியானத்தின் முறையை உனக்கு கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு அடுத்து இன்னொன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? தியானத்தில் அமர்ந்துதான் இந்த நிலை பெற வேண்டும் என்பதல்ல, இந்த நிலைக்கு வர வேண்டும் என்பதல்ல. இப்படியும் சொல்றாரு, அப்படியும் சொல்றாரு. அப்படின்னா நம்ம தியானத்தை என்ன நினைக்கிறோம்? உட்கார்ந்து செஞ்சாத்தான், பூஜை ரூமுக்கு முன்னாடி உட்கார்ந்து செஞ்சாதான், கலசத்துக்கு முன்னாடி செஞ்சாதான், சக்கரத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து செஞ்சாதான், தபோவனத்துல செஞ்சாதான், அல்லது சாமி படத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து செஞ்சாதான், அமைதியான இடத்துல உட்கார்ந்து செஞ்சாதான், உட்கார்ந்து செய்யறதே தியானம் நினைக்கிறேன். அப்படி கிடையாது. உன் உடலில் உள்ள கோடானு கோடி அணுக்களையும் உன்னை சுற்றி உள்ள பல கோடி அணுக்களையும் ஒருநிலைப்படுத்தத்தான் இந்த தியானம். எதுக்கு செய்யணும், ஏன் செய்யணும், தியானம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க. அப்படிப்பட்ட ஒரு கமாண்ட், அப்படிப்பட்ட ஒரு ஆணை கொடுக்கணும் அப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கு பேர் தான் தியானம். உட்கார்ந்து செய்யறது இல்ல, உட்கார்ந்து செய்யறது பயிற்சி, பழகிக்கிறோம். பழகுனதை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறது இங்க சொல்லித்தர்றாரு. மனிதனின் நிலையில் ஒரு பாதி இது என்று சொன்னேன். ஆனால் மறுபாதி என்ன என்றால் ஆசை, பேராசை, பற்று, பாசம், உல்லாசம். இதுதான் இன்னொரு பாதி அப்படிங்கிற. நம்ம ஆசையை வளர்த்துக்கிறோம், எல்லாத்துலயுமே ஆசைப்படுறோம். வீடு கட்டணும், ஆசையை வளர்த்துக்கிறோம். பாசம், பிள்ளை மேல பாசம், புருஷன் மேல பாசம், மனைவி மேல பாசம், தாய் தந்தை மேல பாசம், நண்பர் மேல பாசம், வேலை பார்க்குற இடத்துல கூட இருக்கவங்கள பாசம், இப்படி எல்லா பக்கம் பாசத்தையும் வளர்த்துக்கிறோம். உள்ள நிலையை மறந்து விட்டு பெரும் உல்லாசம், இதெல்லாம் போனது கூட உல்லாசம், ஜாலியா இருக்கணும், என்ஜாய் பண்ணணும்.
அத்தகைய நிலையில் மனம் எடுக்கும் சுவாசத்தில் நன்மை தீமை ஒன்றுமே தெரிவதில்லை. இப்படி ஆசையை வளர்த்துக்கிறோம், பாசத்தையும் வளர்த்துக்கிறோம். சொல்றோம் தெரியாதனமா அவர்கிட்ட பழகிட்டனுங்க, ஆனா கடைசியில் இப்படி செஞ்சு விட்டாருங்கன்னா பாசத்தினால ஏமாந்து போயிடும். இதை வாங்கணும், இந்த வீடை கட்டணும்னு நினைச்சேன், ஆனா என்னால இப்ப முடியல, ஆசையினால வேதனை வந்துருது. உல்லாசம் ஜாலியா இருக்குன்னு நினைச்சேன், பாருங்க எனக்கு இப்படி வேலையை கடுமையா கொடுக்குறாங்க, என்னை எங்கேயும் போக விடாம ஆக்கி விட்டாங்க. அப்ப இந்த மாதிரி சுவாசம் எடுத்த பிற்பாடு நமக்கு நன்மை எது தீமை எதுன்னு நம்மளே என்ன செய்யறோம், குழியை தோண்டி நம்மளே உளுந்துக்கிறோம். இப்படி ஆசையை வளர்த்துக்கிற யாரும் சொல்லல, இப்படி பாசத்தை யாரும் வளர்த்துக்கிற சொல்லல, இப்படி உல்லாசமா இருக்குன்னு யாரும் சொல்லித்தர. ஆனா நாம என்ன நினைக்கிறோம், இப்படி இருந்தா நல்லது, இப்படி பழகுனா நல்லது, இப்படி ஆசைப்பட்டா நல்லது தானே அப்படின்னு நம்மளே நன்மை எது தீமை எது தெரியாமலே விழுந்துக்கிறோம். அதை தான் இங்க சுட்டி காட்டாரு. தன்னிலையில் உள்ள ஆசையை வளர்த்திட மென்மேலும் ஆசைப்பட்டு அந்த ஆசையை அணுவுக்கே அடிமையாகி. நீ சும்மா ஆசைப்படுறேன்னு மட்டும் நீ நினைக்காத, ஆசை நியாயம் மட்டும் நினைக்காதப்பா. அந்த ஆசையோட நீ எடுத்துக்கிட்டேன்னா உனக்குள்ள அணுவா மாறிடுது. அந்த அணு உனக்குள்ள விளைஞ்சிருச்சுன்னா அது உன்னை அடிமைப்படுத்துது, உன்னை அடிமை ஆக்கிரும், தப்பிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அதே போலதான் பாசமும், பெரும் பாசத்துக்கு அடிமையாகி விடுகின்றான், உல்லாசத்துக்கும் அடிமையாகின்றான். இந்நிலையில் உள்ளவனுக்கு எந்த நிலையும் அவன் கண்ணுக்கு தெரியாது. சில பேரை சொல்ற நம்ம அவன் கண்ணு மண்ணு தெரியாம போயிட்டு இருக்காங்க, என்ன நடக்குதுன்னே தெரியாம செய்யணும்னா அப்படி நம்மளை கொண்டு போய் விட்டுரும். இந்த நிலைகளை எல்லாம் அகற்றிவிட்டு தன்னிலையில் எது வந்தாலும் அடக்கி ஒரு நிலை படுத்துவனுக்கே தியான நிலை என்பது கூடி வரும். அப்ப பல கோடி அணுக்களுக்கு நம்ம இப்படிப்பட்ட ஒரு உற்சாகத்தை கொடுத்து எல்லாத்துக்கும் சக்தி வாய்ந்ததை நம்ம மாத்தணும் அப்படின்னு சொன்னா இதையெல்லாம் அகற்றக்கூடிய எண்ணம் நம்மளுக்குள்ள வேணும். பாசத்துக்கு அடிமையாகக்கூடாது, உல்லாசத்துக்கு அடிமையாகக்கூடாது, ஆசைக்கு அடிமையாகக்கூடாது. ஆசைப்படுறதுல தப்பு இல்லை, ஆனா அதுக்கு அடிமையாகக்கூடாது. பாசம் வைக்கிறதுல தப்பு இல்லை, அடிமையாகக்கூடாது. உல்லாசமா இருக்கிறது ஆசையில தப்பு இல்லை, ஆனா அதுக்கு அடிமை, எதுக்குமே அடிமையாகி விடக்கூடாது. அப்படி அடிமையாகிவிட்டா நன்மை தீமை எதுவும் தெரியாது. இந்த தியான நிலை தியான நிலை சொல்றமே அதுவும் கூடி வராது. இதுக்கு அடுத்து என்ன சொல்றாரு, தர்மம் நியாயத்தை பத்தி சொல்றாரு. இப்ப தர்மம் நியாயம்னா என்னங்க அப்படின்னா நம்ம எத்தனையோ நினைப்போம், அதெல்லாம் இங்க மறுக்கிறார். உன் நிலையில் கஷ்டப்பட்டு உன்னை நீ வருத்தி உன் வழியில் பொருள் திரட்டி பிறருக்கு அளிப்பது தானமே அல்ல. நிறைய பேர் இன்னைக்கு நாங்க இத்தனை பேருக்கு தானம் பண்ணோம், இத்தனை பேருக்கு தர்மம் பண்ணோம் சொல்றோம், அதெல்லாம் இங்க தியானம் கிடையாதுன்னு சொல்றாரு. கஷ்டப்பட்டு உன்னைய வருத்தி நீ எவ்வளவோ கஷ்டப்பட்டு நான் சிரமப்பட்டு இதெல்லாம் செய்யறானுங்க, இதெல்லாம் தானம் கிடையாது. எந்த நிலையிலும் நாம் அடுத்தவரின் பொருளுக்கோ ஒருவருடைய துவேஷத்திற்கோ ஆளாகாமல் மற்றவரை ஏமாற்றியோ மற்றவருடைய சொத்தை அபகரிக்கோ குறுக்கு வழியில சென்றுட்டோ தன்னிலை மறந்து பிறருக்கு உபதேசம் செய்வதோ இதுவும் தர்மம் கிடையாது. நான் யார் பொருளுக்கும் ஆசைப்படலைங்க, நான் யாரையுமே தவறா நினைக்கலைங்க, நான் யாரையும் ஏமாத்தலைங்க, எவருடைய சொத்து எனக்கு வேண்டாங்க. நான் என் நிலை சில பேர் தனக்கு வந்து உகந்ததோ தனக்கு தெரியாதுங்கிறதோ இல்லை அப்படி அடுத்தவங்க உபதேசி இதெல்லாம் நான் நல்லது சொல்றேன் கேட்க மாட்டேன், இதெல்லாம் தர்மம் கிடையாது. தர்மம் என்கின்றோம், நியாயம் என்கின்றோம். தர்மம் என்பது தன் வழியில், இன்னொன்னையும் சொல்றாரு, தன் வழியில் உள்ள நியாயத்தை என்றும் கடைபிடித்து மற்றவரின் கஷ்டத்தை பார்த்து உன் உள்ளத்தால் வார்த்தையால் அன்பை பொழியும் பொழுது நீ தரும் பொருள்னாலோ நீ இடும் பிச்சையினாலோ வருவதில்லை. அதுவும் தர்மம் கிடையாது. நான் பார்த்தேன், நான் ஒழுக்கத்தை தான் கடைபிடிக்கிறேன், நான் அடுத்தவங்க கஷ்டத்தை பார்த்து நான் மனசால உள்ளத்தால அவங்களுக்கு நான் உதவி செய்யறேனப்பா, பொருள் கொடுக்குறேன், அதுவும் தர்மம் கிடையாதுன்றார். நம்ம இப்படியெல்லாம் கேட்டா இப்ப இப்படியெல்லாம் தர்மம் செய்யணும், இதெல்லாம் தர்மம், இப்ப எதுதான் தர்மம் அப்படின்னா, ஒருவரின் கஷ்டத்தை பார்த்த பின் உள்ள நிலையில் உன்னால் முடிந்த அளவு, இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம், உன்னால் முடிந்த அளவு சிரமப்படக்கூடாதுங்கிறார், வேதனைப்படக்கூடாதுங்கிறார். நம்ம அடுத்தவங்க கஷ்டப்பட்டா ஐயோ பாவங்க இந்த மாதிரி படக்கூடாது, இப்படி வேதனை எடுக்கக்கூடாது, இறக்கப்பட, உன்னால் முடிந்த அளவு, இப்ப உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நீ செய். ஐயோ பாவம், ரொம்ப பாவமா இருக்கு, இதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. அவருக்கு அன்பையும் உன் ஆறுதலையும் பகிர்ந்து அக்கஷ்டப்படும் மனிதருக்கு உன் அருளை, இது ரொம்ப முக்கியமான, அதற்கான உன் அருளை மகர்ஷி ஞானியுடைய சக்தி எடுத்து நீ அவனுக்கு பாய்ச்சணும் அப்பா, அதிலே உள்ளதப்பா தர்மமும் நியாயம். நீ பணத்தை எடுத்து நீ கொடுக்குறேன்னு சொல்ற, பணத்தை எடுத்து நீ கொடுக்கறது எவ்வளவு நேரத்துக்கு அவனுக்கு உதவியா இருக்கும்? அப்போதைக்கு தான் உதவியா இருக்கும். அப்ப பணம் கொடுத்து அவனால எந்திரிக்க முடியலன்னு சொன்னா கொடுத்தனுங்க, அப்படியே அவரால் முடியலன்னா அவன் கஷ்டத்தையும் துன்பத்தையும் அவனுடைய பிச்சைக்கார நிலையை நம்ம பார்த்து அவன் நிலைக்கு தான் நாம போறோமே தவிர நம்ம நிலையை கொடுக்க முடியல. ஆகையினாலதான் இங்க பணத்துக்கு மதிப்பு கொடுக்குறோம், பொருளுக்கும் மதிப்பு கொடுக்குறோம், ஆனா அருளுக்கு மதிப்பு கொடுக்க தெரியல. நம்மளால முடிஞ்ச அளவு தான் செய்யணுங்கிறது நமக்கு தெரியல. அதனாலதான் உன்னால் முடிந்த அளவு நீ அவனுக்கு எந்த பொருளை கொடுத்தாலும் முடிஞ்ச அளவு தான்ப்பா நீ அதை ஆசைப்படணும். பாவமா இருக்குங்க, ஏன்னா என்னால செய்ய முடியலையேங்க அப்படின்னு அதை எடுக்கக்கூடாது. என்னால இவ்வளவுதான் முடியும், அது அவர் கிடைச்ச ஒரு அடுத்த நிலைக்கு வரட்டும் அப்படின்னு மகர்ஷி ஞானியுடைய சக்தி எடுத்து தான் நீ பாய்ச்சணும். அதுதானப்பா தர்மம். ஞான உயர்ந்த சக்தியை எடுத்து தான் கொடுக்கணுமே தவிர என்கிட்ட பணம் இருக்கு அல்லது நான் இதை சிபாரிசு பண்ணேன்னு அவருக்கு அது கிடைச்சி போகும், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் திருப்பி எதிர்பார்ப்புகளை கொண்டு வரும், நமக்குள்ள நன்மை தராது. அந்த தர்மம் செஞ்சும் பலன் இருக்கு. அதனாலதான் இங்க நுட்பமா சொல்லி கொடுக்குறாரு. அடுத்து இதெல்லாம் எல்லாம் தெரிஞ்சு நம்ம செய்தாலும் கூட நம்ம தர்மம் நியாயம் இப்படி சொல்லிவிட்டு கடைசியில அதை குறிப்பால அல்லது ஜாட பேசுறதோ வேற எதையோ சொல்லக்கூடியதோ பண்ணக்கூடாது. அதுவும் செய்வோம். எல்லாம் செஞ்சுட்டு அப்படிங்க இப்படிங்க அவர் இப்படி செஞ்சாருங்க, நம்ம எல்லாம் சொல்றோம், நல்லதை கொடுக்குறோங்க, ஆனாலும் இப்படி செய்யறாருங்க, நல்லதை கொடுத்தாலும் அவரால் இப்படி ஆக முடியலங்க அப்படின்னு இப்படி எல்லாம் திரும்பவும் செஞ்சு போட்டு அருளை பாய்ச்சின ஒரு போல இப்படி நினைக்க கூடாது. உன் ஜென்ம நிலையை உணர்ந்து கொண்டால் உனக்கு இல்லை. இதெல்லாம் ஏன் இவ்வளவு சொல்றேன் அப்படின்னா, நீ எதுக்காண்டி பிறந்திருக்கிற? அடுத்தவனுக்கு உதவி செய்யறதுக்காண்டி பிறந்திருக்கிறியா? அடுத்தவனுக்கு எப்பயுமே இறக்கப்பட்டு செய்யணும், அது அல்ல. உன் உயிர் உன்னை உருவாக்கி நீ அடுத்த நிலைக்கு போகணும். அந்த அடுத்த நிலைக்கு போறதுக்கு தான் இந்த ஜென்ம நிலை. அப்ப நீ இந்த ஜென்ம நிலையை உணர்ந்தா நீ அடுத்தவனுக்கு எப்படி செய்யணும், அடுத்தவனுக்கு எதை கொடுக்கணும், அப்ப உன் வழியெல்லாம் தெரிஞ்சு போயிருமப்பா. ஏன்னா இதை ஏன் இப்படி சொல்றாருன்னா, தியான வழியில் அமர்ந்தால் உன் உடலில் உள்ள அணுக்கள் எல்லாம், ஏற்கனவே நான் சொன்ன அணுக்கள் எல்லாமே உன்னை வந்து தாக்க பாருங்க. நம்ம எல்லாருக்கும் உதவி செஞ்சானுங்க எனக்கு இப்படி வந்துருச்சுங்க, நான் எல்லாருக்கும் நல்லதா நினைச்சேன் எனக்கு இப்படி வந்துச்சுன்னா, உன் உடல்ல ஏற்கனவே வளர்த்து கொண்ட அணுக்கள்லாம் உன்னை எந்திரிச்சு தாக்க பாருங்க. நீ தியானத்துல உட்கார்ந்தாலே அல்லது தியானம் செய்ய போனாலே இதெல்லாம் வருமப்பா, இதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற உன் எண்ணத்தின் வழியிலேயே அந்நிலையில் நீ செய்யும் தியானம் எல்லாம் அவன் நிலையில் ஐக்கியப்படுது. எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு அது இப்படி இருக்கு, இது அதெல்லாம் வேண்டாம். உன் உயிர்ட்ட புருவ மத்தியில் ஐக்கியப்படுது. என்கிட்ட வா, என்கிட்ட நீ ஐக்கியப்படுத்து, உன் நினைவு உணர்வு ஐக்கியப்படுத்து, உன் மனதை பெரும் நிதானப்படுத்தி சாந்தமுடன், சரி நடந்து போச்சு, நீ நடந்ததை நினைக்க கூடாது, சாந்தம் பொறுமையா, சரிப்பா இதை நம்ம மாற்றி அமைப்போம். நம்ம உயிர்கிட்ட கேட்போம், ஈசன்ட்ட கேட்போம், ஈஸ்வரப்பட்ட கேட்போம், மகரிஷிகள்கிட்ட கேட்போம், ஞானிகள்கிட்ட கேட்போம். அந்த சாந்தம், அந்த நிதானம் என் நிலையும் உன்னை தாக்கிடாமல், எந்த அணுவும் உன்னை வீழ்த்தி விடாமல் உன் மனதை ஒருநிலைப்படுத்தி நீ விட்டிடும் மூச்சிலேதான் உன் தியானம் கைகூடும். அப்ப நீ இந்த மாதிரிலாம் ஒருநிலைப்படுத்தினாதான் உனக்கு தியானம் கைகூடும். நம்ம தியானம் செஞ்சு எண்ணத்தை கண்டேன், தியானம் செஞ்சா என்ன, சில பேர் இந்த தியானம் செஞ்சேன் ஒன்னும் உருப்படியெல்லாம் போயிட்டு இந்த தியானமே செய்யக்கூடாது, இப்படியெல்லாம் காரணம் என்ன, செய்ய தெரியாம அல்லது உள்பொருளை புரியாம செய்யறதுனால இதெல்லாம் வர்றது. அதனாலதான் இங்க தெளிவுபடுத்துறாரு, எப்படி ஒருநிலைப்படுத்தணும், எப்படி நமக்குள்ள அதை வலுப்படுத்தணும், அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எண்ணம் தான். அதான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு நம்ம எண்ணத்தை சீர்படுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் தான் எல்லாம் சொல்ல. அந்நிலையில் தியானம் அப்படி கைகூடி விட்டால் அவன் பாதத்தை வணங்கிடப்பா. அவன் பாதம் என்றால் உயிரான ஈசனை சொல்றார். அவர் பாதம் என்பதெல்லாம் உன் சக்திக்குள்ளே தான் உள்ள, உனக்குள்ளதானப்பா அவன் இருக்கிறான், உன்னைய தானப்பா நான் வணங்க சொல்றேன், உனக்குள்ள இருக்கக்கூடிய ஈசனை தானப்பா வணங்க சொல்றேன், உனக்குள்ள இருக்கக்கூடிய கடவுளை தானப்பா வணங்க சொல்றேன். அந்நிலையில் உள்ளவனுக்கு எண்ணும் எண்ணமெல்லாம் அவன் அருளுவான் உன் வழிக்கே. இவ்வளவு சொல்லிவிட்டு என்ன சொல்றாரு, நீ ஒழுங்கா அவன் காட்டின வழியில அவனை வேண்டி நீ இதை செஞ்சேன்னா உனக்கு போற வழியெல்லாம் அவன் உன் கூடயே துணைக்கு வருவானப்பா, உன் வழிக்கே வருவானப்பா அப்படிங்கிறார். உங்களுக்கு எண்ணத்தின் வேகத்தை சொன்னேன். அந்நிலையில் தியான முறையில் உள்ளவனின் எண்ணத்தின் வேகம் இந்த உலகை மட்டுமல்ல, உலகை சுற்றியுள்ள பல கோடி பல கோடி பல கோடி மண்டலங்களையும் அறிந்திடலாம். என் நிலையில் உள்ள நிலையும் உன் தியான நிலையில் எண்ணத்தினாலேயே கண்டிடலாம், பல கோடி கண்டிடலாம். தியான நிலையை பகிர்ந்திட்டவனெல்லாம் இந்நிலையை யாரும் பகிர்ந்திடவில்லை. தியானம் தியானம் என்கின்றார்கள். எந்த நிலைக்கு தியானம்? தியான நிலையில் இருந்து உலக நிலையும் வேறு பல நிலைகளும் அறிந்துவிட்டு என்ன பயன் என்ற எண்ணம் எல்லோருக்குள்ளும் சுழல்கின்றது. நம்ம தியானம் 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 சொல்றவங்க தியானம் செஞ்சு என்னத்தை காண போற, என்னத்தை பார்க்க போற, தெரிஞ்சு என்ன செய்ய போற, இதெல்லாம் பார்த்து என்ன கிடைக்க போகுது, இதெல்லாம் நீ தெரிஞ்சு என்ன? ஆனா பல கோடி கோடி நிலைகளை அறிய முடியும். இதை எவனாவது சொன்னானான்னு கேட்கிறார்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால இந்த கேள்வியை கேட்கிறார். தியான நிலைக்கு வருவதெல்லாம் அவன் செய்த பூர்வ புண்ணிய பலனை. சும்மா கிடையாதப்பா தியானம்னு சும்மா எல்லா பேரும் உட்கார்ந்து செய்யறது இல்ல, பூர்வ புண்ணிய பலன் இருக்கணும், வித்து அப்படி இருக்கணும் அப்படிங்கிறது. பழிப்பவர்கள் பழிக்கட்டும், வருபவர்கள் வந்திடட்டும் தியான வழிக்கே. நான் அங்க விளம்பரம் பண்ணி எல்லாரும் தியானம் செய்ய, எல்லாரும் தியானம் செய்ய நான் விளம்பரம் பண்ணல. அவன் நினைச்சதை அவன் சொல்றான், சொன்னா சொல்லிட்டு போறான், வர்றவன் வரட்டும் தியான நிலைக்கு. முதல் பாடத்திலேயே சொல்லி உள்ளேன் கல்கியின் நிலையை, அந்நிலைக்கு வருபவனுக்குத்தான் இந்த தியான நிலையும் கைகூடும் அப்பா. எனக்கு கண்ணு இல்ல, கண் பார்வை தெரியல, எனக்கு கண்ணு வேணும்னு சொல்றவனுக்கு கண்ணு கொடுக்கலாம். கண் இல்ல அதுக்கு என்ன செய்யறது, அதெல்லாம் என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுல்ல அப்படின்னு நினைக்கிறவனுக்கு இல்ல. கல்கி நிலை அடையணும் விரும்புறவனுக்கு இந்த தியான நிலை கைகூடும். என்னத்தையோ பிறந்தோம், என்னத்தையோ வாழ்ந்தோம், சந்தோஷமா வாழ்ந்தோம், செத்தா என்ன தெரிய போகுது அப்படிங்கிற அதுக்கு இல்ல. கலியினுடைய நிலையில அப்படிதான் இருக்கும். கல்கிக்கு போகணுமப்பா, இதுதான் சொல்ல வர. தியான நிலையை புரிந்திட்டாயா, தியான நிலையை புரிந்திட்டாயா, உன் பாட்டின் தன்மையை மாற்றிக்கொள்ளப்பா அப்படின்னு சொல்லி தாய் தந்தை வணங்குறத சொல்றார். திருவருள் தந்திடுவீர் தாயே தந்தையே, திருமகன் திருமகள் பணிகின்றேன், திருவருள் தந்திடுவீர் தாயே தந்தையே, திருகுருவின் அருள் பெறவே, திருமானின் அருள் பெறவே, திருவருள் தந்திடுங்கள் தாயே தந்தையே. இவ்வளவு பெரிய சக்தியை நம்ம எடுக்கிறதுக்கு தாய் தந்தையரை பணிந்து வணங்கி அவங்களுடைய அருள் பெற்று, குரு அருள் பெற்று, திருமான் அகண்ட அண்டத்திற்குரிய சகல சக்திகளையும் பெற எங்களுக்கு அருள் செய்யுங்கள் என்று தாய் தந்தையனுடைய தலைமையிலே நாம் வழி நடக்க வேண்டியதனுடைய முக்கியத்துவத்தை இந்த உபதேசத்துடைய சாராம்சங்களே கொடுக்கிறாரு. குறைந்தபட்சம் 10 முறையாவது படிக்கணும், 20 முறை படிச்சா மிக மிக நல்லது. குரு அருள் எல்லோருக்கும் உறுதுணையாக இருக்கும்.